அலமுவின் அதிர்ஷ்டம் சிறுகதை. ஆசிரியர் ஸ்ரீசுதன் அவர்கள். கிழவர் கிருஷ்ணமூர்த்தி சர்மா தன் கையில் இருந்த கடிதத்தை வாசித்து பார்த்துவிட்டு அலமுவுக்கு அதிர்ஷ்டமில்லை என்று முணுமுணுத்து கொண்டே இருந்தார். இதற்குள் உள்ளே இருந்த அவருடைய பெண் ஜானகியும் கல்யாணத்துக்கு நிற்கும் ஜானகியின் ஏக புதல்வி அலமுவும் அவர் இருக்கும் இடத்துக்கு வந்தார்கள். கிருஷ்ணமூர்த்தி சர்மா அவர் கையில் இருந்த கடிதத்தை ஜானகியிடம் கொடுத்துவிட்டு, திருச்சியில் என் கூட படித்த சிவசங்கரனின் பேரனை போன வாரம் பார்த்துட்டு வந்தேன் என்று சொன்னேனே, அவன்தான் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறான். இந்த வருஷம் அவன் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டானாம். அடுத்த வருஷம் வரையிலும் அலமுவுக்கு கல்யாணமாகாமல் இருந்தால் நிச்சயமாக நான் விரும்பியபடியே செய்ய தயாராக இருக்கிறானாம். கடைசியாக வைத்திருந்த வரனும் கை நழுவிவிட்டது. கல்யாண மாசமான ஆணி முடிவடைய அதிக நாளில்லை. இனிமேல் என்ன செய்வது என்று எனக்கே புரியவில்லை என்று சொல்லும்போதே அவர் குரலில் அவருடைய மனதை அலட்டி கொண்டிருந்த வேதனை பிரதிபலித்தது. அலமுவுக்கு தகுந்த வரனை வேறு எங்கே போய் தேடுவது என்று தீவிர சிந்தனையில் ஆழ்ந்த வண்ணம் வாசல் திண்ணையில் வந்து உட்கார்ந்தார். பதினைந்து வருஷங்களுக்கு முன்னால் மலேயாவில் உத்தியோகமாக இருந்த பரமேஸ்வரனுக்கு அவருடைய ஒரே பெண்ணான ஜானகியை மணம் செய்து வைத்தார் கிருஷ்ணமூர்த்தி சர்மா. ஜானகியை கல்யாணம் செய்து கொள்வதற்கு பரமேஸ்வரன் முதலில் இசையவில்லை. அவன் முதல் மனைவி வாசந்தியை இழந்து இரண்டு மூன்று வருஷங்கள் தான் ஆகியிருந்தன. வாசந்தியை அவன் மனைவியாக அடைந்த பொழுது டெல்லியிலே நல்ல உத்தியோகத்தில் இருந்தான். அவளை இழந்த துக்கத்திலே உத்தியோகத்தை ராஜினாமா செய்துவிட்டு பிறந்த ஊருக்கே வந்துவிட்டான். அங்கேயும் அவனுக்கு மன நிம்மதி ஏற்படாமல் மலேயாவுக்கு பிரயாணமானான். அங்கே அவன் வேலையில் அமர்ந்த பொழுது கிருஷ்ணமூர்த்தி சர்மாவின் பந்துவான சிதம்பரத்தினிடம் பரிச்சயம் ஏற்பட்டது. ஒரு சமயம் சிதம்பரத்தையும் அவன் குடும்பத்தையும் பார்த்துவிட்டு போவதற்காக கிருஷ்ணமூர்த்தி சர்மா சிறு வயதிலேயே தாயை இழந்த அவருடைய பெண் ஜானகியுடன் மலேயாவுக்கு வந்திருந்தார். சிதம்பரத்தின் வீட்டிலேயே தங்கியிருந்த பரமேஸ்வரனுக்கு கிருஷ்ணமூர்த்தி சர்மாவுடன் பழகும் சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அவருடைய குணமும் அவர் வாழ்க்கையில் அடைந்த கஷ்டங்களை கேள்விப்பட்டு இருந்த காரணத்தால் அவரிடம் பரமேஸ்வரனுக்கு ஏற்பட்ட அனுதாபமும் ஒன்று சேர சிதம்பரம் பரமேஸ்வரனிடம் ஜானகியை இரண்டாம் தாரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்திய பொழுது பரமேஸ்வரன் வெகுநாள் யோசனை செய்து பிறகு அதற்கும் சம்மதம் தெரிவித்தான். அவளை இளையாளாக திருமணம் செய்து கொண்டான். கிருஷ்ணமூர்த்தி சர்மா இந்தியாவுக்கு திரும்பி வந்தார். இரண்டு வருஷங்கள் கழித்து பரமேஸ்வரனுக்கும் ஜானகிக்கும் அலமு பிறந்தாள். அலமுவுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது வயதாக இருந்த பொழுதுதான் இரண்டாவது உலக மகா யுத்தம் ஆரம்பித்தது. சிதம்பரமும் பரமேஸ்வரனும் அவர்கள் குடும்பங்களை தக்க துணையுடன் இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டு அடுத்த கப்பலில் அவர்கள் புறப்படுவதாக தீர்மானித்திருந்தார்கள். சிதம்பரத்தின் மனைவி குழந்தைகளும் ஜானகியும் அவள் பெண் அலமுவும் தாய்நாடு வந்து சேர்ந்து அவர்கள் பிறந்த ஊரை அடைந்ததுமே மலேயாவிலே யுத்தம் தீவிரமாகிவிட்டது என்றும் அங்கிருந்து ஒருவரும் வெளியேற முடியாது என்றும் அறிந்து கிருஷ்ணமூர்த்தி சர்மா கவலைக்கு உள்ளானார். ஆனால் அவருடைய துரதிர்ஷ்டம் அத்துடன் நிற்கவில்லை. இரண்டு வருஷங்கள் கழித்து சிங்கப்பூரில் இருந்து தப்பி வந்த ஒருவர் சிங்கப்பூரில் நடந்த ஜப்பானிய விமான தாக்குதலுக்கு சிதம்பரமும் பரமேஸ்வரனும் பலியானார்கள் என்று தெரிவிக்கவே கிருஷ்ணமூர்த்தி சர்மா தள்ளாத வயதில் ஏற்பட்ட இந்த அதிர்ச்சியால் உள்ளமும் உடலும் தளர்ந்து போய் வாழ்க்கையில் பற்று இன்றி வாழ்ந்து வந்தார். ஆனால் அதே சமயத்தில் பொறுப்பு மட்டும் அவரை விட்டு நீங்கவில்லை. ஜானகிக்கு அவளுடைய புக்ககத்தில் தகுந்த ஆதரவு இல்லாததால் வேறு வழியின்றி அவளையும் அவள் பெண் அலமுவையும் தன்னிடமே வைத்து பராமரிக்கும் கடமையை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது அவருக்கு. அலமுவுக்கு கல்யாண வயது வந்ததும் அவளுக்கு வரன் தேடுவதில் முனைந்தார். அழகு, படிப்பு, குணம், வீட்டு வேலையிலும் அவளுக்கு இருந்த பயிற்சி இவை காரணமாக அலமுவுக்கு அதிக சிரமமே இல்லாமல் ஒரு வரன் குதிர்ந்துவிடும் என்று அவர் எண்ணியிருந்தார். நாளடைவில் தான் அவருடைய நம்பிக்கை எவ்வளவு ஆதாரமற்றது என்ற உண்மையை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தார். இதன் விளைவாக நாளுக்கு நாள் அவர் மனக்லேசம் அதிகரிக்க தொடங்கியது. சிந்தனை வசப்பட்டு இருந்த கிருஷ்ணமூர்த்தி சர்மா அப்பா என்று குரல் கேட்டதும் திரும்பி பார்த்தார். ஜானகிதான் நின்று கொண்டிருந்தாள். எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. என்னுடைய புக்ககத்து மாமாவின் பெண் பார்வதிக்கு வயது வந்த ஒரு பையன் இருக்கிறதாக ஞாபகம். அந்த நாளில் மலேயாவிலிருந்து இங்கே என் அகத்துக்காரர் கூட வரும்போது ஒரு தடவை வழியில் மதுரையில் தங்கினோம். அப்போது அலமுவுக்கு இரண்டு வயது இருக்கலாம். பார்வதிக்கு ஏழு எட்டு வயதில் பலராமன் என்றொரு பையன் இருந்ததாக நினைவுக்கு வருகிறது. அவனுக்கு கல்யாணமாகிவிட்டதா இல்லையா என்று தெரியவில்லை. நீங்கள் சௌகரியப்பட்டால் போய் பார்த்துவிட்டு வாருங்கள். பார்வதியின் புருஷன் பெயர் பத்மநாபன். இந்த ஊர் சிவன் கோவில் தெருவிலே இருக்கும் சிவசாமியின் தம்பி வேலை செய்யும் ஆபீஸில் தான் உத்தியோகம் பார்க்கிறார். சிவசாமியிடம் கேட்டால் பத்மநாபனின் விலாசம் தெரியலாம் என்று சொல்லி முடித்தாள்.
கவலை இருள் கவிந்திருந்த கிருஷ்ணமூர்த்தி சர்மாவின் உள்ளத்தில் ஜானகி கொடுத்த இந்த தகவல் நம்பிக்கை ஒளியை வீச செய்தது. அப்பொழுதே சிவசாமியை பார்த்து வர புறப்பட்டார். அன்று இரவே கிளம்பி அடுத்த நாள் மாலை மதுரையில் இருந்த பத்மநாபன் வீட்டை அடைந்தார். நல்ல வேளையாக பம்பாயிலே வேலையில் இருந்த பலராமன் ஒரு மாத லீவிலே அவனுடைய பெற்றோர்கள் வீட்டுக்கு வந்து இருந்தான். பத்மநாபனிடமும் பார்வதியிடமும் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பேச்சுக்கு நடுவே பலராமன் எம்ஏ பட்டம் பெற்று இருநூறு ரூபாய் சம்பளத்தில் பம்பாயில் உத்தியோகத்தில் இருக்கிறான் என்ற தகவலை தெரிந்து கொண்ட பின் தான் வந்த காரியத்தை வெளியிட்டார் சர்மா. அலமுவின் யோக்கியதா அம்சங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்ட பின் அலமுவின் ஜாதகத்தை வாங்கி கொண்டு பதிலுக்கு பலராமனின் ஜாதகத்தை கொடுத்தார் பத்மநாபன். உங்கள் பேத்தி அலமு என் அகத்துக்காரியின் அத்தான் பெண் என்ற காரணத்தால் அவளை பலராமனுக்கு கல்யாணம் செய்து வைப்பதில் எனக்கு இஷ்டம்தான். ஆனாலும் உலக சம்பிரதாயத்தை ஒட்டி நீங்கள் எங்கள் அந்தஸ்துக்கு தகுந்த வரதட்சணையும் சீர் சனத்திகளையும் செய்ய முடியுமா என்று தெரிவித்தால் அதற்கு மேல் ஜாதக பொருத்தத்தை பார்த்து அலமுவையும் நேரிலே போய் பார்த்துவிட்டு மேலே கவனிக்க வேண்டிய காரியங்களையெல்லாம் கவனிக்க முடியும் என்று கூறினார் பத்மநாபன். அவர் குறிப்பிட்ட தொகையையும் சீர்வகைகளின் எண்ணிக்கையையும் கேட்டதும் அப்படியே அசந்து போய்விட்டார் சர்மா. ஊருக்கு போய் கடிதம் போடுகிறேன் என்று விடை பெற்று கொண்டு வெளியேறினார். அவர் சென்ற பின் அன்று இரவு ரயிலில் தன் ஆபீஸ் வேலை நிமித்தமாக பத்மநாபனும் மதுரையை விட்டு வெளியூருக்கு கிளம்பினார். கிருஷ்ணமூர்த்தி சர்மா அன்றைய தபாலிலேயே மதுரையில் தனக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்தை பற்றி ஜானகிக்கு எழுதிவிட்டு அதே கடிதத்தில் அங்கே இருந்த அவர் தஞ்சாவூருக்கும் போய் தகுந்த வரன்கள் அகப்படுமா என்று பார்த்துவிட்டு கூடிய சீக்கிரமாக ஊருக்கு திரும்புவதாக அறிவித்திருந்தார். இரவு ரயிலிலேயே தஞ்சாவூருக்கு பிரயாணமானார் சர்மா. கிருஷ்ணமூர்த்தி சர்மா அவருடைய பேத்தி அலமுவை பலராமனுக்கு வதுவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பத்மநாபனிடம் கேட்டுக்கொண்ட போது அவள் கணவர் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று ஆவலோடு கவனித்தாள் பார்வதி. உறவு என்ற காரணத்துக்காகவாவது சர்மாவிடம் சுமூகமாகவும் சற்று பரிவுடனும் பத்மநாபன் பதிலளிப்பார் என்று எதிர்பார்த்து இருந்தாள். அலமுவை நாட்டு பெண்ணாக அடைவதற்கு பார்வதி ஆசைப்பட்டதற்கு அவள் சம்பந்தப்பட்ட வரையிலும் காரணம் இருக்கத்தான் செய்தது. ஆனாலும் பத்மநாபன் நிர்தாட்சண்யமாக அதற்கு முன் பலராமனுக்கு பெண் கொடுக்க வந்து இருந்த பெண்களின் தகப்பனார்களிடம் பேசிய முறையிலேயே சர்மாவிடம் கண்டிப்பாக பேசியது அவளுடைய மனதை சஞ்சலமடைய வைத்தது.
இருந்தாலும் பத்மநாபனின் முரட்டு சுபாவம் தெரிந்து அப்போதைக்கு இடை மறித்து பேச முடியாமல் தவித்தது அவளது உள்ளம். பாவம், அவள் வேறு என்ன செய்வாள்? அன்றிரவு சாப்பாடு முடிந்ததும் வழக்கம் போல கூடத்திலே படுக்கச் சென்றாள் பார்வதி. நடு நிசி இருக்கும். பார்வதி அசந்து தூங்கிக் கொண்டு இருந்தாள். திடீரென்று அவள் கழுத்தில் அணிந்து கொண்டிருந்த மூன்று வட தங்கச் சங்கிலியை யாரோ சேர்த்து பிடித்து முறுக்குவது போல இருந்தது. வர வர மூச்சு விடுவது கூட அவளுக்கு கஷ்டமாகி கொண்டு வந்தது போல உணர்ந்தாள். தன்னையும் மீறி கீச் என்று அலறிவிட்டாள் பார்வதி. கண்களை திறந்து பார்த்தாள். எங்குமே இருள் சூழ்ந்து இருந்தது. இதற்குள் வராந்தாவிலே படுத்து கொண்டிருந்த பலராமன் ஓடி வந்து பார்வதி போட்ட சத்தத்தை கேட்டு தூக்கம் கலைந்து கூடத்துக்கு விரைந்து விளக்கை போட்டான். பார்வதியின் உடம்பு பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தது. பலராமன் பார்வதியின் அருகில் போய் அமர்ந்து, அம்மா, உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள் என்று பரிவுடன் கேட்டான். அப்பொழுதுதான் தான் கண்ட காட்சி கனவு என்று அறிந்து கொண்டாள். கலங்கியிருந்த அவள் சித்தம் தெளிந்தது. பலராமா, ஏதோ சொப்பனம் என்றாள். மறுபடியும் பலராமா, சாயங்காலம் ஒரு கிழவர் வந்திருந்தாரே, அவருடைய பேத்தி அலமுவை நீ கட்டாயமாக கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்றாள் ஆவேசம் வந்தவளைப் போல. அதற்கென்ன, செய்து கொண்டால் போகிறது. அதை பற்றி நீங்கள் எதற்காக இப்போது கவலைப்பட வேண்டும்? அப்பா சொன்ன மாதிரி அவர்கள் இசைந்து வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்றான் பலராமன். உன் அப்பா விரும்புகிற மாதிரி அவர்கள் வரதட்சணையும் சீர் சனத்திகளும் கொடுத்தாலும் இல்லாவிட்டாலும் அலம்புவை நாட்டு பெண்ணாக ஏற்றுக்கொள்ளுவதற்கு எனக்கு கடமை இருக்கிறது. அதை நிறைவேற்றி வைக்க உன்னைத்தான் நம்பியிருக்கிறேன். இன்று நாம் இருக்கும் நல்ல ஸ்திதிக்கு அலமுவின் அப்பாவும் என் அத்தானுமான பரமேஸ்வரன் தான் காரணம் என்று உணர்ச்சி பொங்க கூறினாள். உண்மையாகவா என்றான் பலராமன். பார்வதி மேலும் தொடர்ந்தாள். ஆமாம், இருபத்தைந்து வருஷங்களுக்கு முன்பு நான் உன்னை வயிற்றிலே சுமந்து கொண்டிருந்த பொழுதுதான் உன்னுடைய அப்பா உன் தாத்தாவுக்கு தெரியாமல் யாருடனோ கூட்டு வியாபாரத்தில் இறங்கி ஆயிரம் ரூபாய் வரையிலும் கடன் வாங்கி அதை வியாபாரத்தில் போட்டு நஷ்டமும் அடைந்து விட்டார். விஷயம் தெரிந்ததும் உன் தாத்தா உன் அப்பாவை கண்டித்து கடன்காரர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை என் பிறந்தகத்திலிருந்து வாங்கி கடனை அடைக்கும்படி சொல்லிவிட்டார். இதற்கு இடையில் கடன்காரர்கள் உன் அப்பாவின் மேல் வழக்கு தொடருவதாக பயமுறுத்த ஆரம்பித்து விட்டார்கள். உன் அப்பா என்னை என் பிறந்தகத்துக்கு அனுப்பி பணத்துடன் திரும்பி வந்தால்தான் திரும்பலாம் என்று கூறிவிட்டார்.
நான் வந்திருந்த காரணத்தை தெரிவித்ததும் ஏற்கனவே கஷ்ட நிலைமையில் இருந்த என் அப்பா கதிகலங்கி போய்விட்டார். அவ்வளவு பணத்தை உடனே எப்படி சேகரிப்பது என்று தெரியாமல் தவித்து தத்தளித்து கொண்டு இருந்தார். இந்த சமயத்தில் தான் ஒரு நாள் டெல்லியில் இருந்த என்னுடைய அத்தான் பரமேஸ்வரன் ஊருக்கு வந்திருந்தான். அப்போது அவனுடைய மூத்தாள் வாசந்தி இறந்து போய் நாலைந்து மாதம் ஆகியிருந்தது. அத்தானிடம் துக்கம் விசாரிக்க போயிருந்த போது அப்பா என்னுடைய கஷ்டத்தையும் எடுத்து சொல்லி இருக்கிறார் போல இருக்கிறது. ஒரு மாதம் கழித்து அத்தான் ஏதோ வெளியூருக்கு போகும்போது என் அப்பாவிடம் வந்து ஒரு சிறிய பெட்டியை கொடுத்து, இதில் இருக்கும் சாமான்களை வாசந்திக்காக வாங்கினேன். இவைகளை வாசந்தி உபயோகிக்க கொடுத்து வைக்கவில்லை. இவைகள் பார்வதிக்கு இப்போதுள்ள கஷ்டத்தை நிவர்த்திக்க உபயோகிக்க முடியுமானால் அதுவே எனக்கு திருப்தி. இவைகளை நான் கொடுத்ததாக வேறு யாரிடமும் சொல்ல வேண்டாம். மறுபடியும் இவைகளை எனக்கு திருப்பி கொடுக்கும்படி நான் உங்களிடம் வரவும் மாட்டேன் என்று கூறிவிட்டு போனார். பெட்டியை திறந்து பார்த்ததும் எங்கள் கண்களையே நம்ப முடியவில்லை. அதில் சுமார் மூவாயிரம் ரூபாய் பெருமானமுள்ள நகைகள் இருந்தன. அவைகளில் ஒரு பகுதியை கடையில் வைத்து ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கி மறுபடியும் என் அப்பா என்னை புக்ககத்துக்கு கொண்டு வந்து விட்டார். சில நாட்கள் கழித்து உங்க அப்பா ஒரு ஸ்திரமான வேலையில் அமர்ந்தார். படிப்படியாக வேலையும் உயர்ந்து கொண்டு வந்தது. இதற்குள் என் அப்பாவின் நிலைமையும் சீர்திருந்தியது. அடகு வைத்திருந்த நகைகளை மீட்டு எல்லா நகைகளையுமே எனக்கு அனுப்பிவிட்டார். நான் இப்பொழுது கழுத்தில் போட்டுக்கொண்டிருக்கும் மூன்று வட சங்கிலி கூட அத்தான் கொடுத்த நகைகளில் ஒன்று. அத்தானுடைய மாமனார் கிருஷ்ணமூர்த்தி சர்மா இன்று சாயங்காலம் வந்து தன்னை யார் என்று தெரிவித்து கொண்டதுமே அலமுவை நாட்டு பெண்ணாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று என் மனதிற்குள் நான் நினைத்து கொண்டு விட்டேன். ஆனாலும் அதை பற்றி உன் அப்பாவிடம் சொல்ல எனக்கு தைரியம் வரவில்லை. அதனால் என் மனசாட்சி என்னை குற்றம் சாட்டி கொண்டிருந்தது. இதே நினைவாக படுத்து தூங்கிவிட்டேன். தூக்கத்தில் யாரோ வந்து என்னை பார்த்து நான் நன்றி கெட்டவள் என்று கூறியது போல தோன்றியது. அத்தானுக்கு சொந்தமான நகைகளை நான் இனிமேலும் அணிந்து கொள்ள அருகதையற்றவள் என்ற காரணத்தால் கழுத்திலிருந்த சங்கிலியை பலவந்தமாக முறுக்கி இழுப்பது போல சொப்பனம் கண்டேன். இதையெல்லாம் மனப்பிரமைதான் என்று சொல்லலாம். இது எப்படி இருந்தாலும் அலமுவை நீ கல்யாணம் செய்து கொள்வதில் தான் எனக்கு திருப்தி என்று சொன்னாள் பார்வதி. அம்மா, நம்மை வாழ வைத்தவரின் குடும்பம் தாழ்ந்து போய்விட்டது என்ற காரணத்தினால் நாம் அவர்களை புறக்கணிக்கக்கூடாது. அலமுவை ஏற்றுக்கொள்வதுதான் நாம் அவர்களுக்கு செய்யும் நன்றி. இதையெல்லாம் அப்பாவிடம் தெரிவிப்பதற்கென்ன என்றான் பலராமன். அவன் உள்ளம் ஒரு தரம் விம்மியது. பலராமா, உன் அப்பாவின் பிடிவாத குணம் உனக்கு தெரியாதா என்ன?
இதையெல்லாம் நான் சொன்னால் கூட அவர் நம்ப மாட்டார். இந்த மாதிரி கனவு காணாவிட்டால் இதை பற்றி உன்னிடம் கூட நான் சொல்லியிருக்கவே மாட்டேன் என்று பதில் அளித்தாள் பார்வதி. ஒரு கணம் யோசனையில் ஆழ்ந்தான் பலராமன். ஆமாம், நீங்கள் கூறுவதும் நியாயம்தான். ஆனால் நானும் நீங்கள் சொல்லுவது போல பிடிவாத குணத்துக்கு அப்பாவை கொண்டு இருக்கிறேன். அந்த ஒரு விஷயத்தில் இப்போது அது நல்லதாகவே போய்விட்டது. அப்பா வந்தவுடன் இந்த சம்பந்தத்துக்கு அவரை சம்மதிக்கச் செய்து விடுகிறேன் என்று சமாதானம் கூறினான். அவனுடைய வாக்குறுதி பார்வதிக்கு மன நிம்மதியை அளித்தது. இரண்டு நாள் கழித்து பத்மநாபன் வெளியூரிலிருந்து மதுரைக்கு திரும்பி வந்தார். அவர் வந்ததும் வராததுமாக பலராமன் அவரிடம் சென்று, நாளைக்கு நான் பம்பாய்க்கு திரும்பி விடலாம் என்று நினைக்கிறேன் என்றான். இன்னும் இருபது நாள் லீவு இருக்கிறது என்றாயே, அதற்குள் என்ன அவசரம் என்றார். இந்த ஊருக்கு வந்தது முதலாக எனக்கு பொழுது போகிறதே இல்லை. ஆனால் என்னால் உங்களுக்கு பொழுது நன்றாக போகிறது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இருபது பேர்களிடம் என்னை சுட்டிக்காட்டி என்னை அவர்கள் வீட்டிலுள்ள பெண்ணுக்கு வரனாக ஏற்றுக்கொள்வதற்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும், எத்தனை சீர்சனத்திகள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் தெரிவிப்பதற்கே உங்களுக்கு பொழுது சரியாக இருக்கிறது. இதிலே என்னுடைய அபிப்பிராயத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட்டதாகவே கூட தெரியவில்லை. நான் இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்தால் எனக்கு இஷ்டமிருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்கள் பார்த்து நிச்சயிக்கும் பெண்ணையே நான் ஒப்புக்கொள்ளும் நிலைமை வந்துவிடும். அதற்கு முன்பே நான் பம்பாய்க்கு கிளம்புவதுதான் நல்லது என்று படபடவென்று பேசினான். உனக்கு இஷ்டமில்லாத இடத்தில் நான் ஒருபோதும் கல்யாணம் செய்து வைக்க மாட்டேன். நீ அதற்காக பயந்து கொண்டு பம்பாய்க்கெல்லாம் போக வேண்டாம் என்று கூறினார். நீங்கள் சொல்வது வாஸ்தவமானால் இரண்டு நாளைக்கு முன்னால் ஒரு பெரியவர் வந்திருந்தாரே, அவருடைய பேத்தியை போய் பார்த்துவிட்டு வரலாமா என்று கேட்டான் பலராமன். வந்தவரை பார்த்தால் நம்முடைய அந்தஸ்துக்கு தகுந்தபடி வரதட்சணை கொடுத்து கல்யாணம் செய்து கொடுக்கும் நிலைமையில் உள்ளவர் போல எனக்கு படவில்லை. அந்த கிழவர் போகும்போது ஏதாவது சொக்குப்பொடி போட்டுவிட்டு போனாரா என்ன என்று பரிகாசமாக கேட்டார் அவன் தகப்பனார். அப்படியானால் கொஞ்சம் முன்னால் எனக்கு இஷ்டமில்லாத இடத்தில் கல்யாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று நீங்கள் கூறியதன் அர்த்தம் என்ன என்றான் பலராமன். உன் இஷ்டம் போல நீ பேசிக்கொண்டு இருப்பதில் பயனே இல்லை. நாலு விஷயங்களையும் யோசித்துத்தான் இந்த மாதிரியான காரியங்களிலெல்லாம் முடிவுக்கு வர வேண்டும் என்றார் பத்மநாபன். நான் முதலில் கூறியது சரியாக போய்விட்டது. உங்கள் விருப்பப்படிதான் நான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வெளிப்படையாக கூறிவிடுங்கள். மனதில் ஒன்றை நினைத்து கொண்டு வெளியில் வேறொன்றை நீங்கள் கூறுவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றான் பலராமன். பத்மநாபனின் பேச்சிலிருந்த முரண்பாட்டை அவருக்கு புரியும்படி சுட்டிக்காட்டினான்.
உள்ளே அலுவலாக இருந்த அவர் மனைவி பார்வதியை பெயர் சொல்லி அழைத்தார் பத்மநாபன். அவளை பார்த்து, உன் பிள்ளையின் முரண்டை பார்த்தாயா? இரண்டு நாட்களுக்கு முன்னால் உறவு முறை கொண்டாடி கொண்டு வந்து இருந்தாரே ஒரு கிழவர். அந்த கிழவரின் பேத்தி அலமுவை போய் பார்த்துவிட்டு ஏன் கல்யாணத்தை கூட நிச்சயித்து கொண்டு வர வேண்டுமாம் இவனுக்கு? அவன் யோசனை சரியானதுதானா என்று நீயே சொல்லு என்றார் சற்று படபடப்பாக. அம்மாவுக்கு அவளுடைய சொந்த அபிப்பிராயத்தை தெரிவிக்கும் அளவுக்கு நீங்கள் சுதந்திரம் கொடுத்து இருக்கிறீர்களா என்ன? உங்கள் கோபத்துக்கு பயந்து கொண்டு உங்கள் பக்கம் தானே பேசுவார்கள் என்றான் பலராமன். நிலைமையை விளக்கிச் சொல்லிவிட்டேன். இதில் கோபமோ தாபமோ எனக்கு கிடையாது. அவள் அபிப்பிராயம் என்ன என்று அவள் தாராளமாக சொல்லட்டுமே என்றார் பத்மநாபன். பார்வதி சற்று தயங்கினாள். பிறகு அவள் பத்மநாபனை பார்த்து, உங்கள் பேச்சை கேட்காத பலராமன் என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கப் போகிறானா என்ன? நம்முடைய புத்திமதியை மதிக்காமல் போனால் அதனால் வரும் லாப நஷ்டத்தை அவன் நாளடைவிலே அனுபவித்துவிட்டு போகிறான். அவன் சின்ன குழந்தையில்லை. அவன் இஷ்டத்துக்கு குறுக்காக நாம் ஏன் நிற்க வேண்டும் என்று சமயோஜிதமாக பதில் அளித்தாள் பார்வதி. இதற்கு மேல் பத்மநாபனால் ஒன்றுமே பேச முடியவில்லை. பலராமனை பார்த்து, சரி, உன் இஷ்டம் போல உனக்கு அந்த பெண் பிடித்திருந்தால் அவளையே கல்யாணம் செய்து கொள். பிறகு குற்றம் குறை ஒன்றும் சொல்லாதே. நாளைக்கே வேண்டுமானாலும் பெண்ணை போய் பார்த்துவிட்டு வரலாம் என்று கூறி அன்றைய பேச்சுக்கு முடிவு கட்டினார். அடுத்த நாள் பத்மநாபன், பார்வதி, பலராமன் இந்த மூவரும் கிருஷ்ணமூர்த்தி சர்மா இருந்த கிராமத்தை அடைந்தனர். வீட்டு வாசலில் வண்டி வந்து நின்றதும் தாத்தா தான் வந்துவிட்டார் என்று எண்ணி அலமு வாசலுக்கு வந்தாள். ஆனால் வண்டியிலிருந்து அவளுக்கு பரிச்சயமே இல்லாத மூவர் இறங்கவே உள்ளே சென்று ஜானகியிடம் தகவலை தெரிவித்தாள். இதற்குள்ளாக பார்வதி உள்ளே நுழையவே அவளை அடையாளம் கண்டு கொண்டு விட்ட ஜானகி வரவேற்றாள். வந்து இருந்தவர்களுக்கு சிற்றுண்டியும் காப்பியும் தயாரிக்கச் சொல்லி அலமுவை சமையல் அறைக்கு அனுப்பிவிட்டு பார்வதி இருக்கும் இடத்துக்கு திரும்பி வந்தாள் ஜானகி. அலமேலுவை பார்த்துவிட்டு நிச்சயம் செய்வதற்காக வந்து இருப்பதாகவும் இரண்டு நாளைக்கு முன் சர்மா மதுரைக்கு வந்து இருந்தபோது அவரிடம் ஏதோ லௌகீக விஷயங்களில் கொடுக்க வேண்டிய சீர் வரதட்சணை இவைகளை பற்றி ஒரு தகவல் தெரிவித்ததாகவும் பிறகு யோசித்து பார்த்ததில் அலமுவின் ஜாதகம் அதிர்ஷ்ட ஜாதகமாக இருந்த காரணத்தால் பண விஷயங்களில் முன்பின் இருந்தாலும் பாதகமில்லை என்று எண்ணி அலமுவை நிச்சயம் செய்துவிட்டு போவதற்காக குடும்பத்துடன் வந்ததாகவும் தெரிவித்தாள் பார்வதி வெகு சாதுரியமாக. இதற்குள் அலமு இலை போட்டு வந்திருந்தவர்களுக்கு சிற்றுண்டியும் காப்பியும் தயாராக எடுத்து வைத்துவிட்டு கூடத்திலிருந்த பலராமனிடம் வந்து பத்மநாபன், பார்வதி இவர்களை நமஸ்கரித்தாள்.
அலமுவின் சுறுசுறுப்பும் அழகும் பலராமனின் மனதை கவர்ந்து விட்டன. அவள் முகத்தில் துளங்கிய களையும் அவளுடைய அடக்கமான குணமும் பத்மநாபனின் மனதுக்கு பிடித்து இருந்தன. பார்வதிக்கோ பரிபூர்ண திருப்தி ஏற்பட்டுவிட்டது. அன்று இரவு எட்டு மணி ரயிலில் ஊருக்கு திரும்பி வந்த கிழவர் கிருஷ்ணமூர்த்தி சர்மா பத்மநாபனின் குடும்பத்தை பார்த்ததும் ஆச்சரியமடைந்தார். அவருடைய பெண் விவரங்களை எல்லாம் தெரிவித்ததும் அடுத்த நாள் நடக்க வேண்டிய நிச்சய தாம்பூல வைபவத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளில் கவனம் செலுத்தலானார். அதை அடுத்த சுப முகூர்த்தத்தில் பலராமனும் அலமுவும் தம்பதிகள் ஆனார்கள். கல்யாண முகூர்த்தத்துக்கு சற்று முன்பாக பார்வதி தனக்கு நாட்டு பெண்ணாக வரவிருக்கும் அலமுவின் காதுகளில் வைர கம்மல்களையும் கழுத்திலும் கைகளிலும் விலையுயர்ந்த நகைகளையும் அணிவித்து அழகு பார்த்தாள். விவாகத்துக்கு வந்திருந்த பெண்கள் பார்வதியின் உதார குணத்தை பற்றி புகழ்ந்த வண்ணமாக இருந்தனர். ஆனால் பார்வதியையும் பலராமனையும் தவிர மற்றவர்களுக்கு பார்வதி ஒரு காலத்தில் அவள் அத்தான் பரமேஸ்வரனுக்கு பட்டிருந்த கடனைத்தான் இப்பொழுது திருப்பிக் கொடுக்கிறாள் என்ற ரகசியம் தெரிவதற்கு நியாயமேது? அன்பானவர்களே, ஸ்ரீசுதன் அவர்கள் எழுதிய அலமுவின் அதிர்ஷ்டம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.